அந்த சேனா சமுத்திரத்தை தூரத்துல கண்டதுமே காஞ்சி மகேந்திர பல்லவன் நடுநடுங்கி போய், பிக்ஷுவை பத்தி தானே தகவல் எதுவும் தெரியல, இந்த கங்க நாட்டான் எதுக்காக இப்படி அவசரமா போய் அகப்பட்டுக்கிட்டா? ஏற்கனவே கோவை பழம் போல சிவந்திருந்த அவனுடைய கண்கள்ல காஞ்சி கோட்டை பணிகிற வரையில வாதாபி சைன்யத்துக்கு வேண்டிய உணவுப் பொருள்களை வாதாபி சக்கரவர்த்தியும் பாண்டிய மன்னனும் சீக்கிரமாவே மனமொத்த சிநேகிதர்களா மாறிட்டாங்க. ஜெயந்தவர்மன் கொள்ளிடத்து வடகரைக்கு வந்து சில நாள் தன்னுடைய விருந்தாளியா இருக்கணும் அப்படின்னு புலிகேசி கேட்டுக்கிட்டான். அவ்விதமே ஜெயந்தவர்மன் தன்னுடைய முக்கிய மந்திரி பிரதானிகளோடு மறுநாள் கொள்ளிடத்துடைய வடகரைக்கு வந்தான். புலிகேசி ஆடம்பர ராஜோபசாரங்களோடு ஜெயந்தவர்மனை வரவேற்றதோடு தன்னுடைய நால்வகை படைகளையும் ஜெயந்தவர்மனுக்கு காட்டி அவன் பிரமிக்குமாறு செஞ்சான். தடப்புடலான விருந்துக்கு அப்புறமா வாதாபியுடைய வில்லாளிகள், வாழ் வீரர்கள், மல்லர்கள் இவங்கெல்லாம் அந்த பேரரசர்கள் முன்னிலையில தத்தம் திறமைகளை காட்டுனாங்க. அதுக்கப்புறமா வாதாபியோட அரண்மனை கவிஞர் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப தாம் புனைந்திருந்த புகழ்ச்சி கவிதைகளை பாடினாரு. கணக்கற்ற வெண்கொற்ற குடைகள்னாலும் வெண் சாமரங்கள்னாலும் அலையெறியும் திருப்பாற்கடலை போல விளங்கிய வாதாபியின் சேனா சமுத்திரமானது துங்கபத்ரை நதிக்கரையிலிருந்து பொங்கி தெற்கு நோக்கி வந்ததை பத்தியும், அந்த சேனா சமுத்திரத்தை தூரத்துல கண்டதுமே காஞ்சி மகேந்திர பல்லவன் நடுநடுங்கி போய் தன்னுடைய சிறு குட்டையை ஒத்த படையோடு காஞ்சி கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டதை பத்தியும், அதுக்கப்புறமா வாதாபி சக்கரவர்த்தி அழகிய கயல் மீன்கள் துள்ளி விளையாடும் காவேரி நதியை காண ஆவல் கொண்டு தெற்கு நோக்கி வந்ததை பத்தியும், காவேரி கரையில மதுரை பாண்டிய மன்னனை சந்திச்சு அளவலாவி மகிழ்ந்ததை பத்தியும், வாதாபியுடைய யானைகள் காவேரியில வரிசையா நின்று பாலம் அமைச்சப்ப காவேரியுடைய நீரோட்டம் தடைப்பட்டு நின்னதை பத்தியும், யானைகளுடைய மத நீர் நதியில விழுந்ததுனால பிரவாகம் மேலும் பெருகி கரைகளை மோதியதை பத்தியும் வர்ணித்திருந்த பாடல்களை வாதாபியுடைய ராஜகவி பாடினப்ப பாண்டியனும் மற்ற சிற்றரசர்களும் மது உண்டவர்களை போல மதிமயங்கி நின்னாங்க. எல்லாம் முடிஞ்சு ஜெயந்தவர்ம பாண்டியன் புலிகேசி கிட்ட விடைபெற வேண்டிய சமயம் வந்தப்ப, சத்யாச்சிரயா, பல்லவனை முறியடித்து காஞ்சியை கைப்பற்றியதுக்கு அப்புறமா அப்படியே தாங்கள் திரும்பி போயிடக்கூடாது, மதுரைக்கும் விஜயம் செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சொன்னான். அந்த நாள்ல காஞ்சிக்கு அடுத்தபடியா தென்னாட்டுல பிரசித்தமா விளங்கிய மதுரை மாநகருக்கும் புலிகேசி வந்தா பாண்டியர்களுடைய சீர் சிறப்புகளை எல்லாம் காட்டி அவனை பிரமிக்க செய்யலாங்கிறது ஜெயந்தவர்மனுடைய எண்ணம். அதை கேட்ட புலிகேசி ஒரு பெருமூச்சு விட்டா. ஆமா, எனக்கும் மதுரையையும் பார்க்கணுங்கிற எண்ணம் வெகு காலமா உண்டு. காஞ்சியை பற்றி எழுதிய பிக்ஷு மதுரையை பத்தியும் எழுதியிருந்தாரு. ஆனா அப்படின்னு புலிகேசி சொல்லி வரும்போதே பாண்டியன் குறுக்கிட்டு, ஆமா, புத்த பிக்ஷுவை பத்தி தங்களை நானே கேட்க வேணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவர் எங்க? உங்க கூட அவர் இருப்பாருன்னு தானே நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்னான்.
பிக்ஷுவை பத்தி தானே தகவல் எதுவும் தெரியல. அவரை பத்தி நானே உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு இருந்தேன். மதுரைக்கு வந்திருந்தார் இல்லையா? அங்க என்ன நடந்துச்சு? உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு கிளம்புனாரு? எங்க போறதா சொன்னாரு அப்படின்னு வாதாபி மன்னன் கேட்டான். பிக்ஷு மதுரைக்கு வந்த சமயம் தன்னோட தந்தை காலமானதும் அதனால ஏற்பட்ட குழப்பத்துல பிக்ஷு சிறைப்பட்டதும் தனக்கு முடிசூட்டு விழா நடந்ததுக்கு அப்புறமா பிக்ஷுவை தான் விடுதலை செஞ்சதும் இந்த மாதிரியான விவரங்களை சொல்லிட்டு ஜெயந்தவர்மன் இன்னும் என்ன சொன்னானா, பிக்ஷு விடுதலையான உடனேயே வாதாபி சைனியம் காஞ்சியை அணுகிவிட்டதான்னு அவர் என்ன கேட்டாரு. இல்ல, இன்னும் வடபெண்ணை கரையில தான் இருக்குதுன்னு நான் சொன்னதும் அவர் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டாரு. என்ன சைனியத்தோடு கொள்ளிடக்கரைக்கு வந்திருக்கும்படி சொல்லிவிட்டு தான் முன்னாலே போவதா அவர் கிளம்புனாரு. அதுக்கப்புறமா தங்களை வந்து அவர் சந்திக்கவே இல்லையா அப்படின்னு ஜெயந்தவர்மன் கேட்டான். இல்ல, அதுதான் ரொம்ப அதிசயமா இருக்கு. அந்த மூடன் துர்விநீதனால ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் நேர்ந்து விட்டதோ என்னவோ, எதுவுமே தெரியல. பிக்ஷு இல்லாதது எனக்கு ஒரு கை இல்லாதது மாதிரி இருக்கு அப்படின்னு புலிகேசி சொன்னான். பாண்டியன் அதுக்கு, ஆமா, ஒரு சில நாள் பழக்கத்திலேயே பிக்ஷு கிட்ட எனக்கு ரொம்ப மதிப்பு ஏற்பட்டுருச்சு. ஆனா இந்த கங்க நாட்டான் எதுக்காக இப்படி அவசரமா போய் அகப்பட்டுக்கிட்டா? பிக்ஷு என்கிட்ட சொன்னது ஒண்ணு, துர்விநீதன் செஞ்சது வேறொன்னு அல்லவா இருக்கு. ஒருவேளை மகேந்திர பல்லவன் தப்பி ஓட முயன்றா நான் கொள்ளிடக்கரையில நின்று தடுக்க வேணும்னு, துர்விநீதன் மேற்கு எல்லையில நின்று தடுக்க ஏற்பாடு செய்திருப்பதாகவும் பிக்ஷு சொன்னாரு. அப்படி இருக்க துர்விநீதன் எதுக்காக அவசரப்பட்டு காஞ்சியை நெருங்குனா? அதனால புனலூர்ல ஏதோ பிரமாத வெற்றி அடைந்து விட்டதா பல்லவன் பறையடித்து கொள்ள இடம் கொடுத்துட்டானே. அதனால அல்லவா பல்லவ நாட்டு மக்களும் சோழ நாட்டு குடிகளும் கூட ரொம்ப கர்வம் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னான். துர்விநீதன் விஷயம் பெரிய மர்மமாகத்தான் இருக்கு. அவன் உயிரோட இருக்கானா இல்ல செத்து போயிட்டானான்னு கூட தெரியல. அவனை பத்தி தெரிஞ்சா பிக்ஷுவை பத்தியும் ஏதாவது விவரம் அறியலாம். ஆனா இந்த தரித்திரம் பிடிச்ச பல்லவ நாட்டு கிராமங்கள்ல யார என்ன கேட்டாலும் எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுறாங்க. ஒவ்வொரு சமயம் எனக்கு வர கோவத்துல பல்லவரோட ஆட்சிக்கு உட்பட்ட கிராமங்கள்ல ஒரு வீடு ஒரு கூரை மிச்சம் இல்லாம எல்லாத்தையும் கொளுத்தி பஸ்மீகரம் செஞ்சிடலாமான்னு கூட தோணுது. இப்படி புலிகேசி சொன்னப்ப ஏற்கனவே கோவை பழம் போல சிவந்திருந்த அவனுடைய கண்கள்ல அக்னி ஜுவாலை வீசுச்சு. ஆமா ஆமா, நானும் எல்லாம் கேள்விப்பட்டேன். ஏரிகளை எல்லாம் உடைச்சிட்டு இந்த வருஷம் கோடை காலத்துல சாகுபடியே செய்யாம பல்லவ நாட்டு மக்கள் இருந்துட்டாங்களாம். எந்த கிராமத்துக்கு போனாலும் பஞ்சப்பாட்டு பாடுறாங்களாம். தானியத்தை ஒழிச்சு வச்சுட்டு எங்களுக்கே சாப்பாடு இல்லை, பட்டினி கிடக்குறோன்னு முறையிடுறாங்களாம். பொல்லாத ஜனங்க அப்படின்னு சொன்னான் பாண்டியன். அவங்களோட பொல்லாத்தனத்தை அடக்க எனக்கு வழி தெரியும். ஒளிச்சு வச்சிருக்கிற தானியங்களை எடுத்து கொடுக்கும்படி செய்யவும் தெரியும். அதெல்லாம் இப்ப வேண்டான்னு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னான் புலிகேசி.
இந்த சோழ நாட்டு திமிர் பிடிச்ச மக்களுக்கு நானும் ஒரு நாள் பாடம் கற்பிக்கணும். காஞ்சி கோட்டை பிடிபடட்டும்னு தான் பார்த்துட்டு இருக்க. இருக்கட்டும், துர்விநீதனை பத்தி அல்லவா கேட்டுட்டு இருந்தீங்க? என்னுடைய ஒற்றர்கள் ஏதோ சொன்னதா ஞாபகம் இருக்கு, இதோ விசாரிக்கிறேன் அப்படின்னு ஜெயந்தவர்மன் சொல்லி தன்னுடைய ஒற்றர் படை தலைவனை வரவழைச்சு கேட்டான். ஒற்றர் தலைவன் என்ன சொன்னானா, நம்மோட சைனியம் காவேரியை தாண்டி கொள்ளிடத்தை நெருங்கி கொண்டிருந்தப்ப புள்ளலூர் சண்டையை பத்தின செய்தி வந்துச்சு. உடனே சிலரை நான் அனுப்பி நிலைமையை விசாரிச்சு வர செஞ்சேன். புள்ளலூர்ல தோல்வி அடைஞ்சு கங்கராஜா தெற்கு நோக்கி ஓடி வந்தாராம். அவரை மாமல்லர் துரத்தி வந்தாராம். திருப்பாட்கடல்ங்கிற பெரிய ஏரி உடச்சுக்கிட்டு மாமல்லரை தடை செஞ்சுதான். இதனால கங்கராஜா தென்பெண்ணைக்கு இக்கரை வந்து பாடலிபுரத்து சமணர் பள்ளியில ஒளிஞ்சுக்கிட்டாராம். அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு தெளிவா தெரியல. திருக்கோவலூர் கோட்டை தலைவன் சமணப்பள்ளியை தாக்கி இடிச்சு கங்க மகாராஜாவை சிறை பிடித்து கொண்டு போனதா சில ஜனங்கள் பேசிக்கிட்டாங்களாம். திருக்கோவலூருக்கு தெற்கே இருக்கிற மலை பிரதேசத்துல சிறை வைத்திருப்பதாகவும் வதந்தியாம் அப்படின்னு சொன்னான். இதுக்கப்புறமா பேரரசர்கள் ரெண்டு பேரும் கலந்தாலோசிச்சு சில திட்டங்களை வகுத்து கொண்டாங்க. அது என்னன்னா, புலிகேசி காஞ்சிக்கு திரும்பி போய் கோட்டை முற்றுகையை இன்னும் தீவிரமா நடத்த வேண்டியது. காஞ்சி கோட்டை பணிகிற வரையில வாதாபி சைனியத்துக்கு வேண்டிய உணவுப் பொருள்களை பாண்டியன் அனுப்பி கொண்டிருக்க வேண்டியது. கொள்ளிடத்துல தண்ணீர் குறைந்ததும் பாண்டியன் தன்னுடைய சைனியத்தோடு நதியை தாண்டி முன்னேறி வந்து தென்பெண்ணை நதி வரையில கைப்பற்றி கொள்ள வேண்டியது. திருக்கோவலூர் கோட்டை தலைவனை பிடிச்சு கடுமையா தண்டிப்பதோடு அங்கிருக்கிற மலை பிரதேசத்துல துர்விநீதன் சிறைப்பட்டிருந்தா அவனை விடுதலை செஞ்சு அனுப்பி வைக்க வேண்டியது. இந்த உதவிகளையெல்லாம் பாண்டியன் செய்யறதுக்கு கைமாறா குமரி முனையிலிருந்து தென்பெண்ணை வரைக்கும் உள்ள பிரதேசத்துடைய மகா சக்கரவர்த்தியா ஜெயந்தவர்ம பாண்டியனை புலிகேசி அங்கீகரிக்க வேண்டியது. இப்படி ரெண்டு தரப்புக்கும் திருப்திகரமான உடன்படிக்கையை செஞ்சிட்டதுக்கு அப்புறமா ஜெயந்தவர்ம பாண்டியன் வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட விடை பெற்றுக்கொண்டு பழையபடியே கொள்ளிடத்துடைய தென்கரை போய் சேர்ந்தா.